நைட்டில் வடிக்கிற சாப்பாடு அப்படியே மீந்துருச்சுன்னா காலையில் எழுந்து ஸ்கூலுக்கு பசங்களுக்கு இதுக்கு மாதிரி கிளறி கட்டி கொடுத்து அனுப்பலாம். அதே போல் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் இதை போல் கிளறி கட்டி கொடுத்து அனுப்பலாம். மதியானம் சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கும் வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். கடாய் சூடானதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு இருபது பல்லுக்கு மேலே பூண்டு எடுத்து பொடியை சீவல் போட்டு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பொடியை நறுக்கிடுங்க. எண்ணெய் சூடானதும் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டோட பச்சை வாசனை போயிடணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. எவ்வளோ பூண்டு சேர்த்தாலும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது தான். ஓரளவுக்கு டார்க்காக வர டைமில் அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க வதக்கும் போது. பாருங்கம்மா, பூண்டு வந்து இந்த அளவுக்கு செவந்து வரணும். இது கூடவே ஒரு குட்டி தக்காளி பொடியை நறுக்குனது, இதில் இருக்க விதையெல்லாம் எடுத்துருங்க. ஒரு குடமிளகா பொடியை நறுக்குனது, இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். குடமிளகா தக்காளி சேர்த்து ஓரளவுக்கு வதங்கினா போதும். பாருங்கள், தக்காளி குடமிளகா இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது, பச்சை மிளகா வந்து கடைசியாக சேர்த்துக்குங்க. பாருங்கள், பச்சை மிளகா சேர்த்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நான் வந்து நாலு முட்டை எடுத்துருக்கேன். இப்போ இது கூடவே சேர்த்துடலாம். முட்டை சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். உப்பு இப்போதைக்கு கம்மியாக சேர்த்துக்குங்க, முட்டைக்கு மட்டும் சேர்த்தாலே போதும். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ வந்து அப்படியே திருப்பி விடுங்க. இந்த அளவுக்கு கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். முட்டை வந்து எல்லா பக்கமும் நல்லா வெந்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பொடியாக்கணும். வேகலைன்னா ரைஸ் வந்து முட்டை ஸ்மெல் வரும். பாருங்கம்மா, முட்டை வந்து எல்லா பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. நான் வந்து ஒரு சிம்பிளாக ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் செய்கிறேன். நீங்கள் வந்து அதிகமாக செய்கிறவங்களா இருந்தால் முட்டை பூண்டு எல்லாமே வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக குறைச்சி வச்சுடுங்க. இப்போ வந்து நம்ம சாப்பாடு சேர்த்துக்கலாம். நான் வந்து தேவையான அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த ரைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா உதிரியாக வடித்து வச்சுருங்க. பாஸ்மதி வேணுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை நம்ம சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம், எந்த ரைஸில் வேணாலும் செய்யலாம். இப்போ வந்து ரைஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ மசாலா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரைஸ் சேர்த்துக்கணும். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. சேர்க்கும் போது இப்படி தூவி விடுங்க. இப்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு இப்படி கலந்து விட்டுருங்கம்மா. பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான ரைஸ் இது. நீங்கள் அதிகமாக செய்கிறவங்களா இருந்தால் எல்லாமே கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க. ஏன்னா வந்து நம்ம இதில் வெங்காயம்லாம் சேர்க்காததுனால மசாலா வந்து ரொம்ப கம்மியாக வரும். அதனால் வந்து முட்டை இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கணும். கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி நல்லாவே சேர்த்துக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் கொத்தமல்லியோட வாசனை. கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, ரொம்ப சிம்பிளான கார்லிக் Egg Rice ready.